ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 21வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 21வது பாசுரம் என்ன, திருப்பள்ளி எழுச்சியினுடைய முதல் பாடல் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 21வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய 21வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் எப்பெல்லாம் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த பசுக்கள் கிட்ட போகிறோமோ, எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த கறக்கின்ற நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழிகின்ற வகையிலே பாலை சுரக்கின்ற வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களே, அப்பேற்பட்ட வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களை உடைய நந்தகோபரின் மகனே கண்ணனே துயிலழாய்ங்கிறாங்க. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான்னா பெற்றவன், அப்பேற்பட்ட பசுக்களை கொண்டவனின் நந்தகோபரின் மகனே அறிவுரையாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் வேதங்களால் போற்றப்படுபவனே, வலிமையானவனே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகிற்கே ஒளிகாட்டும் சுடரே, தோற்றமாய் நின்ற சுடரே, துயிலழாய் துயிலெழுவாயாக. உன்னை எதிர்த்தவர்களெல்லாம் வலிமை இழந்து உன்னுடைய வாசலிலே உன்னுடைய பாதத்திலே விழ காத்து கிடப்பது போல நாங்களும் உன்னுடைய திருவடியை புகழ்ந்து பாட காத்திருக்கின்றோம். எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக. மன்னாதி மன்னர்களெல்லாம் உன்னுடைய காலிலே விழ காத்து கிடப்பது உங்ககிட்ட இருக்கிற பயத்தினாலே. ஆனால் நாங்கள் அவங்கள போல பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வா அப்படின்னு நாங்கள் அழைச்சோம் அப்படின்னா நீ வரணும். வர மறுத்தால் உன்னை எங்களுடைய அன்பெனும் கயிற்றால் கட்டி போட்டு விடுவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீ தப்பவே முடியாது. ஏன்னா அன்பிற்கு அடிபணிபவன் தான் கடவுள் இல்லையா? அன்பினால் மட்டும்தான் நாம் யாரையுமே அடிபணிய வைக்க முடியும். கடவுளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி. இறைவனாக இருந்தால் அன்பு பக்தியை, அந்த பக்தியை அன்பு கலந்து நாம் கொடுத்தோம் அப்படின்னா அவர் நமக்கு அடிமை அப்படின்னு தான் சொல்லணும். தப்பிக்கவே முடியாது. ஒரு மாலைக்குள்ளே ஒரு தலைமுடி அந்த புதைந்து போயிருச்சு இல்லையா, அந்த பகவானுக்கு சூட்டப்படுகின்ற மாலையிலே ஆண்டாள் போட்டு பார்த்ததுனால அவளுடைய தலைமுடி அந்த மாலைக்குள்ளே இருந்தது. அதை பார்த்து தான் அபச்சாரமாச்சே அபசகுணமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளினுடைய தந்தையார் வந்து அந்த மாலையை அணிவிக்க மறுக்கின்றார் பகவானுக்கு, கிருஷ்ணனுக்கு. ஆனால் ஆண்டாள் போட்டு பார்த்த மாலை தான் எனக்கு வேணும்னு அசரீரியா சொல்லிட்டாரே. அந்த மாலைக்குள்ளே புதைந்து கிடந்த ஒற்றை தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாளே அந்த ஆண்டாள். அந்த ரங்கநாதன் அவளிடம் சிக்கி கொண்டானே. இதுதான் பக்தியின் உச்சநிலை. அன்பு அப்படிங்கிற ஒன்றினால் மட்டும்தான் பகவான் நம்மிடம் அடிமையாவான் அப்படின்னே சொல்லலாம். நாம நம்மை அர்ப்பணித்து விட்டால், பகவானிடம் அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பி ஓடவே முடியாது. உண்மையான பக்தியை செலுத்துங்கள், கடவுள் உங்க கூடவே இருப்பார். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய முதல் பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் என்னையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் அழகாக எம்பெருமானை பள்ளி எழுப்புவதை எழுதியிருக்கின்றார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சேற்றிலே பூத்த செந்தாமரை மலர்களை கொண்ட அந்த குளிர்ந்த வயல்களெல்லாம் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே உறைகின்ற எம்பெருமானே சிவபெருமானே, நந்தி கொடியை உடையவனே, என்னையும் ஆட்கொண்டவனே, ஏற்றுயர் கொடியுடையாய் என்னையுடையாய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, என்னையும் ஆட்கொண்டவனே, என்னுடைய வாழ்வின் முழு முதல் பொருளே, பொழுது புலர்ந்து விட்டது, உன்னுடைய பூ போன்ற திருவடிகளிலே மலர் தூவி வழிபடுவதற்காக வந்திருக்கின்றேன் ஐயனே எம்பெருமானே, உன்னுடைய அழகிய முகத்தில் புன்னகை பூத்தபடி எனக்கு அருள் செய்வாயாக அப்படின்னு பெருமான துயில் எழுப்புறாங்க. திருப்பெருந்துறைங்கிற ஆவுடையார் கோயிலில் தான் எம்பெருமான் சிவபெருமான் ஆத்மநாதருங்கிற திருநாமத்திலே அருள் புரிகின்றார். வாழ்கின்ற காலத்தில் நாம் பல இன்பங்களை அனுபவிக்க வேண்டி இறைவன்கிட்ட நம்ம அது வேணும், இது வேணும், இது நடக்கணும், அது நடக்கணும்னு என்னென்னவோ வேண்டுறோம். ஆனால் அதை எல்லாமே இந்த உடலுக்கு, நம்முடைய உடலுக்கு தற்காலிக சுகம் தருகின்ற சுகங்கள். ஆத்மாவுக்கு சுகம் வேணுமே. நம்ம இந்த உலக வாழ்க்கை, பூலோக வாழ்க்கையை விட்டு நம்ம போயிட்டோம்னா அந்த ஆத்மாவுக்கு சுகம் வேண்டுமே. அப்போ என்ன செய்யறது? அந்த ஆத்மநாதராகிய எம்பெருமான் சிவபெருமானை சரணடையணும்னு சொல்றார் மாணிக்கவாசக பெருமான். அப்படி சரணடைந்தால் மட்டுமே பேரின்பத்தை அனுபவிக்க முடியும். மாணிக்கவாசகர் மட்டும் என்ன சாதாரணமானவரா? பாண்டிய நாட்டிற்கே மந்திரியாக இருந்தவர். அவர் அனுபவிக்காத போகங்களா? அவர் அனுபவிக்காத சுகங்களா? ஆனால் இறைவன் அவரை என்ன பண்ணார்? போர் படைக்கு குதிரை வாங்குற சாக்கில் தான் இருக்கின்ற தலத்துக்கு வரவழைத்தார். உண்மையான இன்பம் என்ன அப்படிங்கிறதை புரிய வைத்தார். அமிழ்தினும் இனிய இந்த திருவாசகத்தை எழுத வைத்தார். அவரை ஆட்கொண்டார். அதனால எம்பெருமானினுடைய திருவடிகளை சரணாகதி அடைவது அப்படிங்கிறது மட்டும்தான் நாம நம்முடைய ஆத்மாவிற்கு சுகம் தேடுகின்ற ஒரே வழி அப்படிங்கிறத மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலிலே மறைமுகமாக உணர்த்தி இருக்கின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.